மத்தியகிழக்கில் போர்ப்பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் ஈரானுக்கு செல்வதை இந்தியர்கள் தவிர்க்குமாறு நடுவண் அரசு அறிவுறுத்தல். மீனவர்கள் மீதான அடக்குமுறையை கண்டித்து வரும் 8ஆம் தேதி சென்னையில் இலங்கை தூதரகம் முற்றுகை- அன்புமணி அறிவிப்பு. சென்னை மெரினா கடற்கரையில் வரும் 6ஆம் தேதி நடைபெறும் வானூர்தி சாகச நிகழ்ச்சிக்காக 8000 காவலர்கள் பாதுகாப்பு. ஹரியானா மாநிலத்தில் நாளையுடன் சட்டப்பேரவைத் தேர்தல் பரப்புரை ஓய்வதால் அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர வாக்கு சேகரிப்பு. காந்தியடிகள் பிறந்தநாளையொட்டி டெல்லி விக்யான் பவனில் மாணவர்களுடன் இணைந்து தூய்மைப் பணி மேற்கொண்டார் பிரதமர் மோடி. காலாண்டு விடுமுறையில் இணைய வழியில் வகுப்புகள் நடத்தினால் நடவடிக்கை. தனியார் பள்ளிகளுக்கு கல்வித்துறை எச்சரிக்கை. இருதய பாதுகாப்பு தொடர்பாக வேலூரில் விழிப்புணர்வு திரள் ஓட்டப் போட்டி. மாணவ மாணவியர், மருத்துவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்பு. கல்வித்துறை பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்குவதில் தமிழக அரசு அலட்சியம் காட்டுவதாக மருத்துவர் ராமதாஸ் குற்றச்சாட்டு. திருவாரூர் மாவட்டத்தில் பல இடங்களில் வாய்க்கால்கள் தூர்வாரப்படாததால் வேளாண் பணிகளை மேற்கொள்ள முடியவில்லை. விவசாயிகள் புகார். மலேசியாவிலிருந்து சென்னைக்கு கடத்தி வரப்பட்ட 5000 சிவப்பு காது நட்சத்திர ஆமைகள் வானூர்தி நிலையத்தில் பறிமுதல். 2 பேர் கைது.